ஹை வியூவர்ஸ், இன்றைக்குள்ள ட்ரேடு நம்ம சஜஷன் பண்ணியிருந்தேன், ட்ரேட் பண்ணியிருந்தோம். பட் இன்றைக்கி ஹெவி வாலட்டைல்லையும் வந்து ஒரு மினிமம் மேக்ஸிமம் லாஸ்ட்லேருந்து மினிமம் லாஸில் ப்ரா புக் பண்ணிவிட்டு வெளியே வந்தோம். ஸோ இப்படி தான் வந்து நம்ம ட்ரேடை வந்து எப்படி நம்ம ஒரு ஒரு தப்பு பண்ணுறோன்னா அதை வந்து நம்ம எப்படி ரெடியூஸ் பண்ணி நம்ம லோ லாஸில் வந்து வெளியே வரணும், இல்லை ஒரு சின்ன ப்ராஃபிட் வெளியே வரன்றது லேர்ன் பண்ணி ட்ரேட் பண்ணோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நாளைக்குள்ளே Nifty and bank Nifty level பார்த்தோன்னா two three one four three இதுதான் வந்து ஒரு பிவட் பாயிண்ட்ஸ். ஓகேங்களா? நான் அதுக்கு முன்னாடி சொல்லியிருந்தேன், இந்த two three one three six வந்து கட் பண்ணி ஒன் ஹவர் கேண்டில் கீழே வச்சிட்டான்னா புட் சைடு ஃபோக்கஸ் பண்ணலான்ட்டு. நாளைக்கு கூட பார்த்தோன்னா ஒரு மார்னிங் ஒரு ஆஃப்டர்நூன் வரைக்கும் ஒரு புள்ளி சைடு இருந்துட்டு அதுக்கு மேலே வந்து ஒரு டவுன் சைடு வர்றதுக்கு சான்சஸ் இருக்குது. பட் இருந்தாலும் இந்த லெவலை பேஸ் பண்ணி நீங்கள் வந்து ட்ரேட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் pivot points two three one four three வந்து ஒரு பிவட் பாயிண்ட்ஸு. இதை கட் பண்ணி கீழே வச்சதுன்னா இந்த ஜிஎல் வந்து கோ லாங். ஓகேங்களா? இதுக்கு மேலே இருந்ததுன்னா கோ லாங் கோ சொல்லுவேன். ஓகேங்களா? இல்லைனா வந்து twenty two nine zero ஒன்று வந்து ஒரு லெவலும் அதையும் கட் பண்ணி க்ளோஸ் பண்ணிச்சுன்னா டுவெண்ட்டி டூ ட்ரிபிள் செவன். ஓகேங்களா? இதையும் கட் பண்ணி கீழே வச்சுன்னா twenty two five seven four, அதையும் கட் பண்ணி கீழே வச்சதுன்னா twenty two three three seven. But ஆனால் இது வந்து நம்ம லெவல் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்குது. ஸோ மேக்ஸிமம் வந்து நாளைக்கு கொஞ்சம் மார்னிங் வந்து ஒரு அப் சைடும் செகண்ட் ஹாஃப் வந்து ஒரு கரெக்ஷன் வரதுக்கு சான்சஸ் இருக்குது. பட் இது வந்து நான் இருந்தாலும் ரெண்டு சைடும் வந்து உங்களுக்கு நான் லெவல் கொடுக்குறேன் ஃப்ரெண்ட்ஸ். அப் சைடு பார்த்தோன்னா டார்கெட் ஒன்று ஒன்று பார்த்தோன்னா two three one four eight. ஓகேங்களா? Two three one four eight தான் வந்து ஃபஸ்ட்டு டார்கெட்டு. இது க்ளோஸ் பண்ணி மேலே வச்சதுன்னா டூ த்ரீ ஒன் ஃபோர் எயிட்டா இல்லை sorry two three two seven two இதுதான் ஃபஸ்ட்டு டார்கெட்டு. ஓகேங்களா? செகண்ட் டார்கெட் வந்து two three four seven five, third target வந்து two three seven one two. ஓகேங்களா? இது இந்த லெவலில் வச்சு ட்ரேட் பண்ணுவோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த க்ரீன் இந்த இது வந்து மேக் கண்டிப்பாக மேக்ஸிமம் மேலே போகிறதுக்கு சான்ஸ் கிடையாது. இது வந்து ரெட் கலர் லைனு, இது வந்து வீக்லி பேஸ் பண்ணி ட்ரா பண்ண லைன் இது. ஓகேங்களா? ஒரு சி ஒரு சின்ன காலையில் ஒரு சின்ன ஒரு மூமெண்ட் அப் மூமெண்ட் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் டவுன் சைடு வரதுக்கு சான்சஸ் இருக்குது. பட் இருந்தாலும் இந்த லெவலில் வச்சு ட்ரேட் பண்ணுவோம் ஃப்ரெண்ட்ஸ். இது இப்போ பார்த்தது வந்து NIFTY, அதுக்கு அடுத்தது வந்து பேங்க் NIFTY ஃப்ரெண்ட்ஸ்.
BANKNIFTY level பார்த்தீங்கன்னா ஒரு சிலருக்கு வந்து NIFTYயில் ப்ராஃபிட் கிடைக்கும், ஒரு சிலர் பேங்க் NIFTYயில் ப்ராஃபிட் கிடைக்கும். ஸோ எனக்கு வந்து மேக்ஸிமம் பேங்க் NIFTY எனக்கு நான் தொட்டேன்னா எனக்கு வந்து ப்ராஃபிட் வந்து எனக்கு மேக்ஸிமம் எனக்கு லாஸை தான் வந்து புக் பண்ணுற மாதிரி என் மைண்ட் தாட் ப்ராசஸும் ஒர்க் ஆகும். ஃபார் எக்ஸாம்பிள் நீ கூட பார்த்தோன்னா நான் ஒரு கோட்டக் பேங்க்கில் வந்து ட்ரேட் பண்ணியிருந்தேன். கோட்டக் பேங்க்கில் ட்ரேட் பண்ணும்போது பாருங்கள், நான் வந்த ப்ராஃபிட்டும் புக் பண்ணாமல் மைனஸில் புக் பண்ணி அதுக்கப்புறம் NIFTYயை யூஸ் பண்ணி ப்ரா ரெடியூஸ் பண்ணேன். ப்ளஸ் பேங்க் NIFTY கோட்டக் பேங்க்லேயும் வந்து Astrology யூஸ் பண்ணி லாஸை ரெடியூஸ் பண்ணேன். இல்லை. ஸோ அதனால தான் ஒரு சிலருக்கு வந்து NIFTYயும் ஒர்க் ஆகும், ஒரு சிலருக்கு பேங்க் NIFTY வந்து அவங்க Astrology பேஸ் பண்ணி ஒர்க் ஆகும். ஸோ அதை நீங்கள் பார்த்து ட்ரேட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இங்கே பார்த்தோன்னா பேங்க் NIFTY பார்த்தோன்னா four eight eight four eight தான் வந்து பிவட் லெவல். இதுக்கு கீழே க்ளோஸ் வச்சுதுன்னா அது கீழே பார்த்தோன்னா four eight two six five ஓகேங்களா. இது வந்து இது இது கீழே கட் பண்ணிச்சுன்னா மட்டும் டவுன் சைடு போவாங்க ஓகேங்களா. இங்கே four seven nine five nine வந்து ஒரு டார்கெட்டு. அடுத்த டார்கெட் வந்து four seven four five five. அதுக்கடுத்த டார்கெட் பார்த்தோன்னா ஃபோர் சிக்ஸ் எயிட் சிக்ஸ் செவன் ஓகேங்களா. இது மேலே அப்சைடு பார்த்தோன்னா four nine one eight three இது வந்து ஃபஸ்ட்டு டார்கெட்டு. அடுத்தது வந்து four nine six eight six second target. இந்த five zero two seven five இது வந்து தேர்ட் டார்கெட் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இது வந்து இதை பேஸ் பண்ணி நீங்கள் இந்த லெவல் பேஸ் பண்ணி ட்ரேட் பண்ணுங்கள், ப்ராஃபிட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Bye friends.